Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து காமிக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு Tirupur district Kangayam road Natchipalayam அப்படின்ற ஸ்டாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டாலர் சிட்டி ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. மூணே முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு இருபத்தி எட்டு அடி ரோட் பேஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து தெரிய வரும். ஸோ உள்ளே என்ட்ராகிறது கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ போர்ட்டிகோலேயே பார்த்திங்கன்னா நமக்கு செடி வைக்கிற மாதிரிலாம் வந்து இடம் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ. தாராளமாக ஒரு கார் இல்லைனா ரெண்டு மூணு டூ வீலர் கூட பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோலேயே ஸ்டேர் கேஸு பக்கத்தில் நமக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் வந்து நார்மல் டாய்லெட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷவர் ஃபெசிலிட்டிஸ் முதற்கொண்டு கொடுத்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக பைப் கனெக்ஷன் கொடுத்து பிளக்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ. போர்ட்டிகோலேயே நமக்கு தொட்டியும் போரும் வந்துடுது. தொட்டியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர், போர் வந்து அறுநூறு அடிக்கு போட்டிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோவுக்கு டைல்ஸ் ஒர்க் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. சீலிங் சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி எல்லா ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வீடு வந்து தலவாசல் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சைடில் ஒரு பூ டிசைனில் கிளாஸ் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட ஹால் ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படின்ற சைஸில் வந்து அமைஞ்சிருக்கு. ஹாலே நமக்கு டிவி யூனிட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்கிற வீடு, two B H K. So light green with dark green காம்பினேஷனில் பெ பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குது. இது வந்து டைனிங் ஹால். டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஆறு. ஸோ டைனிங் ஹால்லேயே வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒர்க் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி விண்டோஸ்லாம் போடாமல் மர மர விண்டோஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் வந்து எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி தனியாக பிளக்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக வந்து ஒட்டி ஒர்க்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க கம்ப்ளீட் பண்ணி நமக்கு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனு, டைனிங் ஹால் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ஒன்று. ஏன்னா நல்லா ஒரு வென்டிலேஷனாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து மர விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோரும் சரி விண்டோஸும் சரி உட்டனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு. ஸோ கரண்ட் லைன்லேருந்து எல்லாமே எடுத்து உங்களுக்கு வீடு பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் வீடு வாங்கி வந்த உடனேயுமே அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
இந்த இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே ரெண்டு அட்டாச்டு டாய்லெட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வெஸ்டர்ன் மாடலில் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டாய்லெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ லோன் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க லோன் ஃபெசிலிட்டிஸையும் வந்து இவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவோட எண்டில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டனில் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு அப்படின்ற சைஸில் ரெண்டு விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் வந்து நல்லா இடம் விட்டு காம்பவுண்ட் வால் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நல்லா ஒரு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வெஸ்டர்ன் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டைல்ஸ் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக வந்து ஒட்டி ஷவர் ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களால் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போட முடியும். ஸோ ரெண்டு bedroom, hall, dining hall, kitchen, தொட்டி, போருன்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடை புக் பண்ணுறதுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.